வாருங்கள் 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 வாருங்கள்.
வாங்கய்யா வாங்கய்யா, வாருங்கள் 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 வாருங்கள்.
அமருங்க அமருங்க அமருங்க. நேத்தவா.
நெல்லு தொய் விட்டுக்குது வார சொல்றாங்க.
ஏய் எட்டுக்கோ.
எட்டுக்கா இல்ல புங்கங்க தாங்குதான்.
இந்நேரம் அவர் விழுந்தே இருப்பார்ரா. ஏண்டா உட்காரும் போது தூக்கலாமா?
ஆண்டவன் கண்ணு மண்டையில் தானே வச்சுக்கிறாங்க. வான்னு தான் சொன்ன, உட்காந்து சொன்னா.
ஓ அப்படியா சுவாமி, நீங்க செஞ்சது தவறு. ஏய் என்னடா?
நான் சைலண்ட்.
டேய்
டேய் ஏய் போய் முட்டா, அவர் தான் பேசிக்கிறா, பேசக்கூடாது சொல்றியா? டீ நான் உன்னை பிளடி ஸ்டூபிட். கரெக்டாக இருக்குது, நான் உட்கார்னா பெரிய தலை அறுபது உனக்கு கேட்குறாரு.
தாத்தா கேக்குறாரு.
என்ன கேட்கல, உன்னை தான் கேட்க, மறைச்சிக்கு நிற்கிறிய, உன்னை தான் கேட்கறாரு.
ஏய் போடா போடா. ஏய் அமருங்க அமருங்க.
இருங்க, சுத்தமான தலை
ஏய் சுத்தம் பண்றா சுத்தம் பண்றா. ஏய் ஐயோ. டேய் டேய் யாரவா இப்ப என்ன செய்த?
சுத்தம் பண்ணி வாசனை திரவியம் தெளிச்ச.
வாசனை திரவமா?
வாசனை திரவியம் ஆத்தூர் கதுபரக புனபி புண்ணாக்கு.
என்னடா அது? டேய் அத்தர புணுகிறது எவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவம்.
அதேதான் மொத்தாங்க தான் பாட்டில் வச்சுக்கிறேன்.
ஏண்டா அத ஏண்டா அங்க வச்சுக்கிற?
வாசனை போடுவோம், அடிக்கும் போது திறந்துக்கிட்டு அச்சோன பூட்டிக்கிட்டு.
அடா பாவியா. ஓ அப்படியா? ஜாக்கிரதை.
உக்கா யார் சாமி? உக்கா யாரு?
அமருங்க அமருங்க. ஏண்டா அவங்க அக்கா வராங்க?
எங்க அக்கா யார் சாமி? என் மாமன் பொண்டாட்டி.
அதை கேட்கல, உக்கா யாரு?
ஏய் அமருங்கள்.
பார் பட்டுன்னு அடிச்சிடும். நான் உட்காரு.
போடா சாமி, அமருங்க அமருங்க. அந்த கோபக்காரன்.
நீ அமருவாயா அமருவாயா அமருவாயா, பார்த்து உக்காரு சாமி.
டேய் மகான் வந்திருக்கின்றார்.
ஆமா,
அவர் அருந்துவதற்கு மா பல வாழ்ந்து சொல்லக்கூடிய.
முக்கண சாரு, முக்கணி சாரு.
ஏய் முக்கணி சாரு. போயிட்டு வா போயிட்டு வா. சாமி மாதவே நாரதே மாமுனியே கரன் வருக வருக ஜெயக்கனி.
அடிக்கிற அடி மொத்த பைக்கு வந்து முக்குரு வழியா ஓடி போடுவேன்.
ஏய் நீ ஓடி போடுற. நீ ஓடி போடுற.
யாரா? அது போடி தேவடியா.
ஏய் டேய் டேய் யாரவன்?
பக்கத்துல பிள்ளை சாப்ப.
டேய் டேய் டேய்
என்ன நான் உன் சௌகரியமா என்ன? இந்த மாதிரி வேலை செய்யற வேலை வச்சுக்காதீங்க. போனா கேட்டு வாங்குடா. அது மட்டும் கம்மியாயிட்டா. நான் கேட்டு வாங்குடா.
என்னத்துடா?
புத்தி இருக்குமா இருக்காதாடா?
டேய் டேய் என்னங்க?
வயிற்றுக்கு சோறு துண்டுறியா, நாஸ்டா பண்றியாடா?
டேய் நான் என்ன கேக்குறேன்? என்னடா என்னாச்சு?
என்ன அக்கிரமம் பண்றாங்க? வெளியே வரக்கூடாதுன்றாங்க.
என்ன கிளம்ப? என்ன நடந்தது?
என்ன என்ன அக்கிரமம்?
என்ன நடந்தது?
வெளியே வந்த நேரம் பார்த்து ஆட்சி எடுத்து போட்டுங்கிறாங்க.
அடா பாவி,
மொத்தம் போலீஸ் ரைடு ஆகுது. நான் எங்க போய் வாங்கிட்டேன்?
அடா பாவி, இதையா பெரிய கதனை பேசின்னு வர இல்ல?
என்ன பெரிய கதையை கடையில் போய் வாங்க முடியுதா? போலீஸ் ரைடு போ போன்றான் கடைக்காரன்.
அதுதானே இப்ப சண்டை போட்டுன்னு வரியா?
பின்னா
டேய் நான் என்ன கொண்டாட சொன்னேன்? என்ன பாவி?
முக்கண சாரு.
ஏய் முக்கணி சாரி கொண்டு வா. சுவாமி மாதவே நாரதே மாமுனியே கரன் வருக வருக.
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக
போதரு தாமரை உடனல நீதா, போதரு தாமரை உடனல நீதா, மூ உலகம் போற்றும், மூ உலகம் போற்றும்.
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக எங்கள்
சுவாமி, இந்த தேவ உலகத்தை ஆண்டு கொண்டு வரும் தேவேந்திரன் வணங்குகின்றேன்.
இன்று போல் என்று வாழ்க.
நான் அதுதான் ரசம் போட்டு சாப்பிட மாட்டேன்னு என் மொண்டாட்டியான்னு சொன்னேன். தமிழ்நாட்டு முண்டை கட்டி கட்டியா ரசத்தை வச்சு இந்த மாதிரி வந்து தும்முனு.
ஏண்டா ரசம் கூட கட்டி கட்டியா இருக்குமா?
ஏங்க என் மொண்டாட்டி கட்டி கட்டியா வைக்கிறா?
அது எப்படி வைப்பா?
வைக்கிறேன், அவளை போய் கேள.
அடப்பாவி.
அது எப்படியா ரசம் கட்டியா இருக்கும்?
கட்டியா தான் வைக்கிறா.
எப்படி?
எப்படி இருக்கு பின்ன ரசம்? ரசம் எப்படி இருக்கான்?
ஏய், தண்ணியா தானே இருக்கா?
தனியா வைக்கிறாங்க.
வேற என்ன? எல்லார் வீட்டிலும் தண்ணியா தான்டா இருக்கும்.
என் மொண்டாட்டி மட்டும் ஒரு தின்சா கட்டி கட்டியா வைக்கிறான்.
அது எப்படிடா கட்டியா வைப்பாங்க?
உங்க அம்மா தாலி அறுத்துட்டியா போயா திருப்பி திருப்பி அதே வந்து கிடக்குறேன். என்ன சாமி குசூடு
ஆமா, என்ன இது?
முக்கண சாரு சி முக்கணி சாரு.
முக்கணி சாரா?
ஆமா வாங்க.
ஏண்டா முக்கணி சாறு எப்படிடா கொண்டு வருவது?
வாய் முடிக்கணும், மூக்குல ஊத்திக்கோ.
மூளை ஊத்தினா போமா?
நல்லா இருக்கு சாமி. என்ன
ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
எங்க ஐயா?
ஆமா, நீ யாரு?
நானு காவல்காரன்.
காவல்காரன். மாதலி காவல் இருப்பேன். நீ கொடுத்தால் நான் அருந்துவதா?
நான் ஆபீஸ்ல பிளஸ் 2 மிச்சில தஞ்சம் பயில் வச்சுக்கலாம். எறும்பு வச்சுக்கிது டவுசர்லாம் எறும்பு சாமி.
சுமாரா?
என்ன
ஆமா, உன் கரத்தால் கொடுத்தால் நான் அருந்த மாட்டேன்.
ஏன் சாமி சுத்தமான கரங்க இது.
ஏய்,
இது இருக்குது. இந்த கரத்துக்கு தான் பல வேலை.
ஆமா, என்ன வேலை?
ஆனா இந்த கரத்துக்கு ஒரே வேலை தான், காலை மாலை மரமாறும் வேலை.
ஏய், ஆமாம், நீ என்ன ஜாதி?
ஆஞ்சாதி
அதல்லடா, நீ என்ன வர்ணம்?
ராம்பிளாஸ் ராம்பிளாஸ்.
என்ன குலம்?
நல்ல தண்ணி போலாம்.
அதல்லடா, நீ என்ன ஜாதி?
அதாங்க ஆஞ்சாதிங்க.
உனக்கு எப்படி சொன்னாலும் புரியாது.
என்ன
உன் கரத்தால் கொடுத்தால் நான் அருந்த மாட்டேன். ஐடா கீழே
என்ன சாமி?
ஏண்டா அதான் சொல்றாரு, வச்சுடா.
ஐடா.
நீ அவ்வளோ சுத்தம்.
ஆமா,
ஆடா உன் சுத்தத்துல சோழ போடா.
ஏய் வைடா,
என் கையால குத்தா வாங்க மாட்டீங்க.
அருந்த மாட்டேன், வைடா.
சைலண்ட் சைலண்ட். அண்ணா அண்ணா பேசாதீங்கண்ணா. சைலண்ட். ஓ, நாத்தங்காலுக்கு மருந்து போறீங்களா?
ஏய், நீ செய்த அசுத்தத்தை சுத்தம் பண்றாரா? அதுதான் அச்சய மந்திரம்.
ஓ, ஒரு நகராட்சியில் வேலை செய்யறவரா?
ஏய்,
ஊராட்சியில வேலை செய்யறது.
சாமியா எப்படி இருந்த?
அற்புதமாக இருந்தது.
எங்க ஐயா லேப்பி எழுந்து நான் பாரு.
ஐயோ பாவி பாவி பாவி.
என்னங்க?
ஏண்டா உன் கையை எங்கெங்கடா வைக்கிறடே?
அது ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்து வைக்கிறேன்.
சரி விடு, எப்படியோ ஒண்ணு கொடுத்த, நானும் அறுத்துட்டேன். புரியுத?
அது நூலு தூக்கி போட்டு கட்டக்கூடாது. இல்ல ஒண்ணுக்கு துண்டு போற வாயில வரும்போது எப்படின்னா ஒண்ணு அச்சு விடு.
எப்படின்னா இருக்கட்டும், உள்ள போடட்டும். சரி புரியுத?
என்ன
முக்கணி சாரி அருந்து விட்டு
ரைட்டு, மீதி இருக்கு நான் சாப்பிடுவா?
இல்ல மொத்தத்தையுமே நான் குடிச்சிட்டேன்.
மொத்தம் சாப்பிட்டியா?
பாத்திரத்தை எடுத்துக்கோ.
நான் வாங்கவா? கீ வை, கீ வை சாமி.
ஏண்டா யார் நானு?
ஏம்பா கீ வைப்பா.
ஏண்டா ஓவா
யோ கீ வையா. டேய் வாத்தா வைராக்கியா. வாத்தா ஊரா விட்டு சேர் ஒத்திக்கார அடிச்சு போடுவேன்.
ஒத்திட்டா துட்டு கொடுக்குறேன்.
ஊரா விட்டு சேர் தானே?
ஊரா விட்டு சேர வந்தா
ஏன் சேர் இருந்தா பத்திரமா எடுத்து போவேன்.
மைத்துட 750 ரூபாய்.
வயித்தாவது கீத்தாவது உங்க கையில குத்து நான் வாங்கினா நீ யாரோ என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ வாத்தா உன்னை யார் யாருக்கு பார்த்தாலும் உங்க கையால கொடுத்து நான் வாங்கினா என் கை படுத்து மந்திரம் போடுறாங்க அந்த இப்ப நான் போடுற மாதிரி மந்திரம்.
நாராயணா நாராயணா கோவிந்தா.
சாங்கடி சங்காங்கடி மாங்கடி மங்காங்கடி வர் படா பட் டும். இதெல்லாம் என்ன மந்திரம் தெரியுதா?
என்னடா மந்திரா?
அச்சய மந்திரம்.
இதுவாடா அச்சய மந்திரம்.
ஓ சாமியாரே வாங்க.
என்னடா
முக்கடி சாரி எடுத்தாந்து கொடுக்கும்போது என்னை பார்த்து என்ன கேட்ட?
என்ன ஜாதின்னு கேட்ட?
என்னை பார்த்து என்ன ஜாதியான்னு கேட்ட? உன் ஜாதி பத்தியா தூக்கு மாட்டிக்கு தொங்குது.
ஆமா. ஐயோ,
இத்தாரு எங்கனா வெளியே போனா யாருன்னா என்ன எடுத்தாந்து கொடுத்தாங்கன்னா என்ன ஜாதியோன்னு கேப்பியா?
ஜாதி பத்தியே பேச மாட்டேன்.
இத்தார உலகத்துல ஜாதி பத்தியே பேசக்கூடாது.
போ.
சாமியார் கைப்பட்டு நான் சுத்தம் பண்ணி தான் எடுத்து 5 ஐயர் வர வச்சு புண்ணியாதனம் பண்ணி மெயின் ரோடு போனா டாரஸ் லாரி வரும். அது டயர்களை வச்சு சுத்தம் பண்ணி நான் சிக்கி அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்து போவேன்.
நசுக்கி எடுத்துமா காயலாங்கல்ல போடு.
கொம்புக்காரி எங்க வயிற்றுல வாயில அடிச்சுக்கிறாங்களோ?
சுவாமி, நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம். இவன் ஒரு விளையாட்டு கருவி. என்னை பொறுத்து அவர்கள் மன்னித்து விடு.
ஆமா சாமி, தெரியாம செய்து விட்டேன். எந்த பக்கம் முன்னே ஏறி பின்னாடி தெரியுதா?
அறிவே,
ஓய் ஓய் ஓய்.
யாரு?
ஏய், மகான் வந்திருக்கின்றார்.
ஆமா, நாட்டிய கலை ஆட்சிய சாப்பிடு.
தினந்தோறும் தேவசபையில் நடப்பது என்ன? நாட்டியக்கலை கொண்டு வா. உலகம் போற்றும் மேன்மையுடன் வாழும் எங்க தேவராஜா, தங்கமான ராஜா, அவர் எங்க தேவராஜா, தங்கமான ராஜா.
பூவுலகம் போற்றும் பெருமையுடன் வாழும் எங்க தேவராஜா, தங்கமான ராஜா, எங்க தேவராஜா.
தங்கமான ராஜா.
பூவுலகம் போற்றும்
எங்க தேவராஜா தங்கமான ராஜா.
ஏய், படிக்கார மேல என்ன தொங்க விட்டுக்கிறியா?
எங்க தேவராஜா தங்கமான ராஜா.
தபாய்க்கு தலை.
பூவுலகம் போற்றும் மேன்மையுடன் வாழும் எங்க தேவராஜா தங்கமான ராஜா. எங்க தேவராஜா தங்கமான ராஜா.
என்ன வாய்க்கு பாரு, என்ன கடிக்குது பாரு.
எங்க தேவராஜா தங்கமான ராஜா. எங்க தேவராஜா தங்கமான ராஜா.
சுவாமி, ரம்பா ஊர்வசி மேனகை திலோத்தமை ஸ்ரீதாசி நாட்டிய மதங்களை மனதார வாழ்த்துகிறோம் சுவாமி, வாழ்த்துகிறோம்.
வாழ்க வாழ்க வளமுடன்.
நீங்கள் அனைவரும் வாய் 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 வாய்.
என்ன வாய் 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 வாய்ன்ற? என்ன வாயிடா உன் வாய்?
வாய்.
ஏய், எங்களுக்கு தான் வாய் இருக்குதா? உங்களுக்கு வாயே இல்லடா. யாருக்கு வாய் வாய் சொல்றேன்?
ஏய், யார் மதியா வாய் வாய்க்குண்ணா? ஐயா, இதெல்லாம் லம்பாடி பொம்பளை படுத்தீங்க.
யாரு?
ஆமா அப்படியே. ஆ.